ஹலோ நேயர்களே, முத்துமலை முருகன் கோயில் வந்திருக்கோம். ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப பெருமை பெரிய கோயில் எல்லாம். ஊர் வந்து சேலத்தை இதில் ஆத்தூர் எத்தாப்பூர் என்ற ஊரில் கிராமத்தில் இருக்குது. இது மலை ஒட்டின மாதிரி இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க, எத்தாப்பூர் ஊரில் இந்த கிராமத்தில் இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க. கோயில் அதை பாருங்கள், தெரிந்து பாருங்கள். அதுதான் முருகன் கோவில். மலை ஒட்டின மாதிரி இருக்குது. அங்கே நம்ம போய் பார்ப்போம். வாங்க போகலாம். ஓகே நேயர்களே, போய் சாமி கும்பிட்டு வரலாம். ஆத்தூர், அதாவது ஆத்தூரில் ஒரு போகிற இதில் சேலம் போகிற வழியில் எத்தாப்பூர் என்ற ஊரில் இருக்குது. ஒரு கிராமம் மாதிரி தான். அது பார்த்திங்கன்னா மலை ஒட்டின மாதிரி இருக்குது அந்த கோவில். அந்த மலை ஒட்டின மாதிரி இருக்கிற இடத்துல கோவில் கட்டியிருக்காங்க. ரொம்ப உயரத்தில் கட்டியிருக்காங்க. எத்தனை உயரம், எவ்வளோ உயரம்னு என்னன்னு பார்ப்போம். ஹலோ நேயர்களே, புத்திர கவுண்டன் பாளையம், அதாவது எத்தாப்பூர் புத்திர கவுண்டன் பாளையங்கிற ஊரில் கிராமத்தில் எத்தாப்பூருங்கிற கிராமத்தில் அந்த மலை ஒட்டின மாதிரி இந்த முருகர் கோவில் இருக்குது. இந்த முருகர் கோயில் பார்த்திங்கன்னா 146 அடி உயரத்தில் கட்டியிருக்காங்க. முருகர் தனி சிலையாக அமைச்சிருக்காங்க. முருகர் பார்த்திங்கன்னா பழைய கோவில் மேலே மலை மேலே இருக்குது. அந்த மலை மேலே முருகர் கோயிலை நம்ம பார்க்க போகிறோம். அதான் மலை மேலே முருகர் கோயிலை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முருகர் கோயிலை பார்த்துட்டு இருக்கோம், போயின்னு இருக்கோம். முருகர் வாயக்குடிக்கு பாருங்கள், போயின்னு இருக்கிறோம். பாருங்கள், போயின்னு இருக்கோம். போயிட்டு அங்கே என்ன இதுன்னு விவரமாக உங்களுக்கு வீடியோ எடுத்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இது போடுறேன். வாங்க போகலாம், மேலே முருகரை தரிசிக்கலாம். ரொம்ப thanks. Okay okay. Puthiragoundan Palayam, அதான் எத்தாப்பூர் என்ற கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. வாங்க, 146 அடி உயரத்தில் இந்த கோயில் சிலையை வந்து முருகர் சிலையை அமைச்சிருக்காங்க. நல்லா எல்லாம் அமைச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. ஆனால் வாங்க போகலாம், பார்க்கலாம்.
வாங்கண்ணா தம்பி.
இங்கே பாருங்கள், முருகர் கோயில் வந்திருக்கோம். பாருங்க, முருகர் எத்தாப்பூருங்கிற கிராமத்தில் இருக்குது. காலையில் 9:30 மணிக்கு திறக்கிறாங்க. ஈவினிங்கு 9 மணி வரையும் இருக்குது. மூலவர் சுவாமி தரிசனம் கிழக்கு வாசலில் இருக்குது. மூலவர் வந்து கிழக்கு வாசலில் இருக்கார். எத்தாப்பூர்.
ஓம் முருகா முருகா என்று சொல்ல வந்து பாருங்கள். உள்ள பூஜை நடந்துகிட்டு இருக்குது. பூஜை வாங்க சாமி கும்பிடுவோம். உள்ளே போய் இப்போ பூஜை போட்டுருக்கேன் பாருங்க. பை வாங்கியிருக்கேன். பூஜை போய் போடணும். பூஜை போட்டு நம்ம சென்னைக்கு போக வேண்டியதுதான். போகலாம் வாங்க. பூஜை பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க முருகருக்கு. முருகர் வேண்டுதல் நெய் விளக்கு, நெய் தீபம் ஏற்றுவதல் எல்லாம் வச்சுருக்காங்க. நெய் தீபம், கலைப்பொருட்கள், முருகர் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க நேயர்கள், எல்லோரும் கடைகள் நிறையா திறந்து வச்சுருக்காங்க. காலையில் ஈவினிங் 6 மணி, 6 மணி கரெக்டாக வந்துட்டோம். 6 மணி எல்லா கடையும் திறந்து வச்சுருக்காங்க. பாருங்க, அந்த முருகர் படத்தை பாருங்க, படமே ரெடி பண்ணிட்டாங்க. அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி அப்படியே படம் ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்க, கோயில் பாருங்கள், முன்னு வாசல் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இப்போ சும்மா லைட்டாக உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், முன்னாடி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் நுழைவு வாயில். இப்போ அங்கே கோயில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி பார்த்தோம்ல, கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு டெம்பரரியாக இங்கே வச்சுருக்காங்க. இப்போ அதை கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அந்த பெரிய கோபுரத்து மூலியமாக தான் நம்ம போகிறாப்புல இருக்கும். இந்த கோயில் கட்டி முடிச்சிட்டாங்கனாக்கா நம்ம வந்து அது வழியாக நம்ம போகலாம். இப்போ அது வழியாக போக முடியாது நம்ம. இப்போ இப்படி தான் போய் ஆகணும். இதுதான் வழி. இப்போதைக்கு டெம்பரரியாக இந்த வழி வச்சுருக்காங்க. இது வழியாக நம்ம போகணும். இப்போ போயிட்டு இப்படி போகணும். என்ட்ரன்ஸு இங்கே பாருங்கள். அது ஃபஸ்ட்டு நுழைவு வாயில். இதை பாருங்கள், இப்படி வந்து நம்ம இப்படி போகணும் உள்ளே. இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து எல்லாருமே மக்களாக பக்தர்கள் வந்து எல்லோரும் வந்து கோயில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லா மக்களும். வாங்க போய் பார்க்கலாம். இல்லை கோயிலுடைய இது கோயில் அதான் வந்திருக்கோம் நம்ம.
வெற்றிவேல்
முதல் கடவுள் பிள்ளையாரை நம்ம கும்பிட்றோம். அங்கே பாருங்கள், முதல் கடவுள் பிள்ளையார்.
தலைவர் ராஜரகி
பிள்ளையார் இங்கே இருக்கார். கும்பிட்டு அப்புறம் நம்ம மேலே போவோம்.
பிரார்த்திக்கின்றோம். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் உண்டு. அதுபோல முத்துமலையிலே சுவாமி உலகிலே மிக உயரமாக விஸ்வரூப கோலம் கொண்டு அருளாட்சி புரிந்து வருகிறார்.
இங்கே பாருங்கள், போவோம் நம்ம.
சர்வ சக்தி வாய்ந்த சுவாமியுடைய திருக்கையிலே இருக்கின்ற வேலானது ஆறுபடை வீட்டில் வைத்து பூஜிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த வேலாகும்.
இங்கே பாருங்கள், 146 அடி கோயில். 140 அடி முருகர்.
இந்த சக்தி வேலுக்கு பக்த கோடிகள் உங்க கைகளால பன்னீர் கலச அபிஷேகம் செய்கின்ற.
முருகரை எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவில் வந்திருக்கோம். 146 அடி உயரத்தில் இந்த மலை அமைஞ்சிருக்குது. இந்த முருகர் 146 அடி உயரத்தில் கட்டியிருக்காங்க, சிலையை அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது. மலை ஒட்டின மாதிரி இருக்குது இந்த முருகர் கோவில். வாங்க எல்லோரும் வந்து பாருங்கள். நல்ல விசேஷமான கோயில் தான். வாங்க எல்லோரும் அனைவரும் முருகர் கோயில் மேலே வந்திருக்கோம் பாருங்கள். முருகர் கோவில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில். அடுத்தது எத்தியாப்பூர் புத்திரகவுண்டப்பாளையம் என்ற கிராமத்தில் இந்த மலை ஒட்டின மாதிரி முத்துமாலை முருகர் கோவில் அமைஞ்சிருக்குது. இங்கே புதுசாக 146 அடி உயரத்தில் முருகர் சிலை அமைச்சிருக்காங்க. எல்லோரும் வந்து பக்தர்கள் கோடிகள்லாம் வந்து பார்க்குறாங்க. எல்லோரும் வாருங்க அனைவரும். இந்த கோயில் வந்து இப்போ அதான் பார்த்து போகணும் நம்ம. இந்த கோயில் வந்து இப்போ அமைஞ்சிருக்காங்க. மலை மேலே இருக்குது கோயில். இப்போ நம்ம நைட்டில் வந்தோம். இதில் மலை மேலே கோயில், முத்துமாலை முருகன் கோயில் மலை மேலே இருக்கார். இப்போ வந்து இங்கே 146 அடி உயரத்தில் சிலை அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள். இந்த ஓகே நேயர்களே, பாய். இதோட முடிச்சுப்போம். இந்த முத்துமலை முருகன் கோயிலோட முடிப்போம். அடுத்தது நெக்ஸ்ட் இதில் நம்ம தொடருவோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Bye, see you, bye bye bye. Okay bye. YouTube நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் ஒவ்வொரு வீடியோ நம்ம பார்க்க முடியும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Okay, thank you.